இன்றைய செய்தி தொகுப்பு. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் பொது இடங்களில் சத்தமாக பேசவும் பாடவும் தடை விதித்து புதிய சட்டம் ஒன்றை இயற்றியுள்ளது தாலிபான் அரசு. பெண்கள் தனியாகவோ உறவு முறை இல்லாத ஆண்களோடோ பயணிக்க கூடாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த புதிய சட்டத்திற்கு ஐநா சபை அதிருப்தி தெரிவித்துள்ளது. அரசுமுறை பயணமாக உக்ரைன் சென்றடைந்தார் பிரதமர் மோடி. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு உக்ரைன் சென்றுள்ள இந்திய பிரதமர் என்ற சிறப்பை பெற்றுள்ளார் மோடி. போலாந்திலிருந்து ரயில் மூலம் கீவ் சென்ற அவருக்கு உக்ரைன் அரசு அதிகாரிகள் வரவேற்பு. அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து உரையாட உள்ளார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை மரப்பறை ஊராட்சி பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவி குழுவினர் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மரப்பறை ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் E R Eswaran M L A அவர்களிடம் கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து இன்று மகளிர் சுய உதவிக்குழு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மகளிர் சுய உதவிக்குழு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை ஒன்று கூட்டி மரப்பறை ஊராட்சி அங்காளம்மன் கோவில் திடலில் K M D K பொதுச் செயலாளர் மற்றும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் E R Eswaran அவர்கள் கூட்டம் நடத்தி வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு தீர்வு கண்டார். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் உள்ள ஜோதி நகர் மயானம், பாரத் நகர் பொது இட ஆக்கிரமிப்பு, அங்கம்மாள் பெரிய நீரோடை, குட்டிநாயக்கர் லே அவுட் பெரிய நீரோடை, ஆர்விஎல் நகர் சாலை ஆக்கிரமிப்பு, நீலிக்குணம்பாளையம் சாலை ஆக்கிரமிப்பு, மதுரை வீரன் கோயில் பெரிய நீரோடை அருகில் உள்ள ஆக்கிரமிப்பு மற்றும் சுகாதார பணியாளர்கள் மேற்கொள்ளும் பணிகளை மாநகராட்சி கிழக்கு மண்டல உதவி ஆணையாளர் முத்துசாமி, மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால், மாநகராட்சி சுகாதார supervisor V P N Kumar உடன் கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் ஆகியோர் பார்வையிட்டனர். நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் அளவிலான விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் K M D K Namakkal ஒருங்கிணைந்த விவசாய ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கையை முன்வைத்து உரையாற்றினார். நாமக்கல் மாவட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் நடைபெற்ற ஸ்ரீ சர்வசக்தி செல்வ விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். உடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி துணை பொதுச் செயலாளர் ஏ கே பி சின்ராஜ் மற்றும் சக்தி கோச் நடராஜன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்ட அளவிலான தடகள போட்டி திருமலைப்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தார். தேசிய குடற்புழு தினத்தை முன்னிட்டு கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட திம்முராவுத்தம்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ereswaran அவர்கள் பரிந்துரையின் பேரில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நூலகம் கட்டுவதற்கு பூமி பூஜை நிகழ்ச்சிகள் எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மா கொங்கு கோமகன் கலந்து கொண்டார். காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அணை கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி ஒன்றிய அரசிடம் விண்ணப்பம் அளித்துள்ளது கர்நாடக அரசு. முதலீட்டாளர்களின் நிதியை அனில் அம்பானி தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அனில் அம்பானியின் நிறுவனம் உட்பட இருபத்தி நான்கு நிறுவனங்கள் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஐந்து ஆண்டுகள் தடை விதித்துள்ளது செபி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.